Let the world hear his word.
உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். பிரசங்கி 11வது அதிகாரம் முதல் வசனம். தென்னாப்பிரிக்காவில் மிஷனரியாக ஊழியம் செய்த ராபர்ட் மொஃபட் என்ற ஊழியர் தன்னோடு இணைந்து ஊழியம் செய்ய ஆர்வம் கொண்ட ஒரு சிலரை ஆப்பிரிக்காவிற்கு அழைத்துச் செல்வதற்காக தன் சொந்த நாடான ஸ்காட்லாந்துக்கு வந்திருந்தார். ஒரு நாள் இரவு அவர் ஸ்காட்லாந்தில் செய்தி கொடுக்க சென்றிருந்த சபையில் ஒரு சில பெண்கள் மட்டுமே வந்திருந்தனர். தன் செய்தியை கேட்டு மிஷனரியாக தங்களை அர்ப்பணிக்க ஆண்கள் வரவில்லையே என்று வேதனைப்பட்டார். ஏனெனில் அவர் மனுஷரே உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன் என்ற நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 4வது வசனத்தை ஆதாரமாக வைத்துத்தான் தன் செய்தியை ஆயத்தம் செய்திருந்தார். அவர் தன்னுடைய வேதனையில் அன்று கூட்டத்திற்கு ஆர்கன் வாசிக்க வந்திருந்த ஒரு சிறுவனை பார்க்க தவறிவிட்டார். தன்னுடைய பிரசங்கத்தின் போது அவர் முழு நம்பிக்கையையும் இழந்துவிட்டார். நாகரிகமற்ற காட்டுப்பகுதிக்கு வந்து இந்த பெண்களால் என்ன ஊழியம் செய்ய முடியும் என்று நினைத்தார். ஆனால் தேவன் தமது திட்டத்தை ஆச்சரியமான விதத்திலே செயல்படுத்துகிறார் என்று ராபர்ட் மொஃபட் அன்று அறிந்திருக்கவில்லை. அந்த கூட்டத்தின் முடிவில் யாருமே ஆப்பிரிக்கா செல்ல தங்களை அர்ப்பணிக்கவில்லை என்றாலும் அந்த சிறுவனுக்கு அந்த செய்தி ஒரு சவாலாக அமைந்தது. உள்ளத்தில் விழுந்த விதையோடு அவன் அன்று கூட்டத்திலிருந்து வீட்டிற்கு சென்றான். தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தான். பின்பு மருத்துவம் படித்து பட்டம் பெற்றான். தன் வாழ்வின் எஞ்சிய நாட்களை மிஷனரியாக ஆப்பிரிக்காவின் காடுகளிலேயே கழித்தான். அந்த சிறுவன் வேறு யாருமில்லை, அவர்தான் டேவிட் லிவிங்ஸ்டன். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்காக எடுக்கும் ஒவ்வொரு பிரயாசமும் நிச்சயம் பலனை தரும். ஒருவேளை நாம் உடனடியாக அதை பார்க்க முடியாவிட்டாலும் தேவன் குறித்த வேளையில் நிறைவான பலனை அது கொண்டு வரும். இதை போலவே உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் செய்யும் நற்கிரியைகளுக்கு தேவன் ஏற்ற வேளையில் பலனை தருவார். சூனேமியாள் எலிசா தீர்க்கதரிசியை நன்றாக விசாரித்து அவருக்கு தங்கள் வீட்டின் மாடியில் ஒரு அறையை கட்டி கொடுத்தாள். அதிலே அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையையும் குத்து விளக்கையும் நாற்காலியையும் வைத்தாள். அந்த தேவ ஊழியர் சூனேமுக்கு வந்தபோதெல்லாம் அவரை நன்கு விசாரித்து சாப்பாடு கொடுத்து தன் வீட்டின் மேல் மாடியிலே தங்க வைத்தாள். அவள் செய்த இந்த நற்கிரியை தனக்கு பிற்காலத்தில் பிரதிபலனை கொண்டு வரும் என்று அவள் அறியவில்லை. சில நாட்கள் கழித்து தேவன் அவளுடைய மலட்டு கற்பத்தை திறந்தார். ஒரு குமாரனை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் ஏற்ற வேளையில் பலன் தருகிற தேவனாய் இருக்கிறார். நாம் அவருடைய நாமத்தின் நிமித்தம் எடுக்கும் பிரயாசம் ஒன்று கூட விருதாவாய் போகாது. ஆகவே ஊழியம் செய்கிறவர்கள் சோர்ந்து போகாமல் செய்வோம். நமது ஊழியத்தின் மூலம் பல ஆத்துமாக்களையும் இன்னும் பல ஊழியர்களையும் தேவன் எழுப்புவார். நற்கிரியைகளை செய்ய அழைக்கப்பட்ட நாமும் சோர்ந்து போகாமல் செய்வோம். பலன் நிச்சயம்.
God bless you. Have a good day.